Hello connecting channel people, நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமாகவும் இருக்க போது, சோகத்துக்குரிய விஷயமாகவும் இருக்க போது, அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல தெலுங்குல ரொம்பவே வந்து சீரியலில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்துகிட்டு இருக்கவங்க தான் பவித்ரா ஜெயராம். கிட்டத்தட்ட வந்து தெலுங்குல நிறைய சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு 2-3 சீரியல் வந்து பேர் சொல்லப்படும் சீரியலாக இருந்துகிட்டு இருக்கு. அவங்களோட கரியரில் the best அப்படின்ற சீரியல்லையுமே வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவங்க நிறைய ஃபேன் பேஸை கொண்டவங்க, நிறைய பேருக்கு அவங்கள பிடிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்து ஆட்கொண்டுட்டு இருந்தவங்க திடீர்னு சமீபத்தில் என்ன நடந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கர்நாடகாவுக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்களோட கார் மேலே ஒரு பேருந்து மோதியும் அது அப்படியே லாரியில் டச் பண்ணியும் கிட்டத்தட்ட வந்து இப்போ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு கர்நாடகாவுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. போகிற வழியில் கொஞ்சம் நேரம் கழித்து கார் வந்து அவங்களோட கட்டுப்பாட்டை இழந்துட்டு இருக்குது. என்ன இது கார் கட்டுப்பாட்டை இழந்துருச்சு அப்படின்னு சொல்லி மோதி போகும்போது பக்கத்தில் இருந்த ஒரு பேருந்து மேலே அது போய் மோதி அதுக்கப்புறம் கொஞ்சம் கால் கொலாப்ஸ் ஆகி அவங்களோட உடல் வந்து கிட்டத்தட்ட நசுங்கி அவங்க ரொம்பவே துடிதுடிச்சு இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே பார்த்து ரொம்பவே வேதனையை வந்து பகிர்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இதில் பவித்ரா ஜெயராம் மட்டுமே இல்லாமல் அவங்க உறவினர்கள் அவங்க எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. இப்போது அவங்க எல்லாருமே ரொம்பவே சீக்கிரமாக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதில் சம்பவ இடத்துலேயே வந்து ரொம்பவே வந்து துடிதுடிச்சு இறந்தவங்க நம்ம பவித்ரா ஜெயராம் தான். அவங்க பார்த்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே வந்து இப்போது கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸுமே ரொம்பவே கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகி தெலுங்கு இண்டஸ்ட்ரியே ரொம்பவே வந்து ஒரு ஷாக்கில் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நீலாம்பரி கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும் ரம்யா கிருஷ்ணன். எஸ், கிட்டத்தட்ட வந்து அந்த கேரக்டர் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு the best கேரக்டராக இருந்துச்சு அப்படின்னு தெரியும். பட் இருந்தாலும் கூட சமீபத்தில் ஒரு interview வில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து ஏன்டா நடித்தோமோ அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்தில் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிக்கணுமா, நம்ம ஹீரோயின் ட்ரை பண்ணிட்டுருக்கோம், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படிலாம் சொல்லி நான் நிறைய யோசிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் கூட படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னோட தாட்டை மொத்தமாக மாற்றிருச்சு அந்த படம். என்னடா இது இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி நான் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் அந்த படங்கள் அளவுக்கு எனக்கு எந்த வாய்ப்பும் வரல. பட் ஆனால் வந்து இது எனக்கு ரொம்பவே வாய்ப்பு கண்டு கொடுத்துச்சு, எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. மக்கள் மத்தியில் ரம்யா கிருஷ்ணன் யார் அப்படின்றத காட்டுச்சு. ஸோ என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு படையப்பா படம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே இருந்துச்சு. நம்ம எடுத்துக்கு one of the career best டிசிஷன்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா கனெக்ஷன் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு நியூஸில் எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. முக்கியமாக ரம்யா கிருஷ்ணன் மேடம் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்ததும் அந்த இவங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் அஞ்சலி செலுத்துவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.